நம்முடைய Poraali media சார்பில் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது Mahabalipuram வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாட்டு திடலில் இருக்கிறோம். வன்னியர் சங்கத்தினுடைய மாநில செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கார்த்தி அவர்கள் இந்த மாநாட்டு திடலில் இருக்கிறார். இந்த மாநாடு எவ்வளவு சிறப்பாக நடைபெறுகிறது, கிட்டத்தட்ட எவ்வளவு கூட்டம் கூடுவார் என்று எதிர்பார்க்கிறீர்கள்?
அனைவருக்கும் வணக்கம். நாளை ஞாயிற்றுக்கிழமை மாலை சரியாக நாலு மணி அளவிலே இந்த மாநாடு சிறப்பாக துவங்க இருக்கின்றது. மாநாட்டுக்குழு தலைவர் அண்ணன் அன்புமணி அவர்களுடைய ஏற்பாட்டினாலே மிக பிரம்மாண்டமான ஏற்பாடு இன்று நடந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய குலதெய்வம் மருத்துவர் ஐயா அவர்கள் சரியாக நாலு மணி அளவிலே மாநாட்டு திடலுக்கு வருகை தந்து இந்த மாநாட்டை துவக்கி வைக்கிறார்கள். இந்த மாநாடு தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, உலகம் முழுவதும் இருக்கின்ற வன்னியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாநாடு. இது வந்து இன்றைக்கு எங்களால் கணக்கெடுக்க முடியவில்லை. ஏன்னால் தினந்தோறும் வாகனங்கள் கூடிக்கொண்டே போகிறது. நாங்கள் ஒரு ஒன்றியத்தில் நூறு வாகனம் எதிர்பார்த்தோமானால் இன்றைக்கி நூற்றி இருபது நூற்றி இருபத்தஞ்சி வாகனங்கள் அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் கூடுதலாக போய்கொண்டது. மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு எழுச்சி. இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு உள்ளிட்டவை இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோடு இணைந்து VanniyarSangam இணைந்து இன்றைக்கு போராடி வெற்றி பெற்றிருக்கின்றோம். அதனாலே மிக எழுச்சியாக வருகிறார்கள். வருகின்ற நம்மளுடைய சொந்தங்கள், உங்கள் அனைவருக்கும் அன்பான வேண்டுகோள், பொதுமக்களுக்கு யாருக்கும் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் எந்த ஒரு ஆர காரசாரமாக விவாதங்களோ அல்ல எல்லாத்தையும் தவிர்த்து மக்கள் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத வகையில் நீங்கள் வாகனங்களில் அணிவகுத்து வர வேண்டும். யாரும் கோஷம் போட்டுக்கொண்டு கலவரம் செய்கின்ற வகை யாராவது செய்தால் கூட அதை நம்ம கண்டும் காணாமல் நாம் இந்த மாநாட்டிற்கு வந்து இந்த மாநாட்டை மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடு ஆக்க வேண்டும். நம்முடைய குலதெய்வம் மருத்துவர் ஐயா அவர்களும் நம்முடைய தலைவர் மாநாட்டுக்குழு தலைவர் அண்ணன் அன்புமணி அவர்களும் இந்த மாநாடை உங்களெல்லாம் மிக ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத வேலை முடிவடைந்து இருக்கைகளாம் போடப்பட்டு அனைத்து வேலைகளையும் நிறைவடைந்து விட்டது. இறுதி கட்டமாக இன்று எல்லாம் முடிந்த நாளை ரெண்டு மணிலேருந்து நீங்களாம் வர துவங்க என்ற ஏற்பாட்டில் இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே உங்களை அனைவரையும் நாங்கள் வருக வருக என்று வரவேற்பதோடு உங்களோட வருகைக்காக நம் ஐயா அவர்களும் தலைவர்களும் காத்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆனால் இந்த இடஒதுக்கீடு சம்பந்தமாக ஏதேனும் முக்கிய அறிவிப்பு மாநாட்டில் எதிர்பார்க்கலாமா?
கட்டாயமாக வரும். இன்றைக்கு இன்றைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி சொல்வது ஜாதிவாரி கணக்கெடுத்து மாநில அரசால் நடத்த முடியாது, மத்திய அரசு தான் நடத்தும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றோம், பக்கத்தில் இருக்கின்ற மாநிலங்களெல்லாம் இன்றைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு சொல்லி இன்றைக்கு எடுத்து நிறைவு செய்து அறிவித்து இருக்கிறார்கள். இன்றைக்கு மத்திய அரசும் அறிவித்திருக்கிறது. மத்திய அரசு அறிவித்திருப்பது எப்போ காலதாமதம் ஆகலாம். ஆனால் மாநில அரசு நினைத்தால் கட்டாயமாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடை உறுதி செய்யலாம். இன்னும் ஸ்டாலின் அவர்களுக்கு ஓராண்டு காலம் இருக்கின்றது. இந்த ஓராண்டு காலத்தில் தேவையில்லை. ஐயாவும் தலைவரும் சொல்வதை போல ஒரே மாதத்திலே ஜாதிவாரி கணக்கெடுப்பை சென்செக்ஸ் தான் கேட்குறாங்க, புள்ளிவிவரம் தான் கேட்குறாங்க. அது நம்மகிட்ட இருக்கிற டேட்டா கொடுத்தாவே இன்றைக்கி பத்து புள்ளி அஞ்சு உறுதி செய்வதும் உச்சநீதிமன்றம் அதுக்கான ஆணை பிறப்பிட்டிருக்கிறது. அதனாலே கட்டாயமாக இந்த மாநாட்டிலே நாம் இலக்கான பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடும் அது சம்பந்தமான நிகழ்வும் இந்த மாநாட்டிலே கட்டாயமாக நடைபெறும்.
அனைத்து சமூகத்திற்கும் இந்த மாநாட்டின் மூலம் இடஒதுக்கீடு கிடைக்க வேண்டும் என்ற ஆவலோடு நன்றி.
வணக்கம். நன்றி, வணக்கம். வணக்கம்.